வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் புவனேஸ்வரியை கெட்டி வச்சு தோலை உரிச்சு எடுக்கிறாங்க மாயா. உண்மையை வர வைக்கிறாங்க. நான் தான் ஆள் வச்சு சாருவை கொன்னது, கொன்னுக்கிட்டு ரகுராம் மேலே பழிய போட்டேன். என்னை ஜானகி ரகுராமை பழி வாங்கிறதுக்கு நான் சாருவை பகடக்காயை யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு வந்து நம்ம புவனேஸ்வரி வாயால் வெளுத்தெடுக்க வைக்கிறாங்க. அதோட லிங்கம் வந்து என் பொண்ணையே கொன்னுட்டியா, நான் உன்னை விட போகிறதில்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம புவனேஸ்வரியை சாட்டை அடித்து மகாலிங்கம் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. நம்ம லிங்கமும் வந்து புவனேஸ்வரிக்கு எதிராக வந்து கொடியை பிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவை நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. மாயா வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை சாருவோட வாங்கிறதுக்காக வந்து ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம புவனேஸ்வரியும் லிங்கத்தை கூட்டிட்டு எப்படியும் மாயாவுக்கு அந்த எவிடன்ஸ் கிடைக்கக்கூடாது, மாயாவுக்கு கிடைச்சுன்னா இந்த சீனு சாருவோட கொலைக்கு வந்து ரகுராமும் நம்ம சீனுவும் காரணம் இல்லை அப்படின்னு வந்து நிரூபிச்சிருவா, அது நடக்கக்கூடாது, ரகுராம் வெளியே வந்துடக்கூடாது, அதுக்காக லிங்கம் கண்டிப்பாக இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு நம்ம மாயா கையில் சிக்காதவாறு நம்ம பார்க்கணும் வாங்க அப்படின்னு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனப்போ வந்து நம்ம மகாலிங்கம் சொல்கிறாங்க, என்னோட மகா சாவுக்கு ரகுராம் வந்து கண்டிப்பாக வந்து தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம சிவா கிட்ட வச்சு சொல்கிறாங்க. சிவாகி கடுமையான கோவம் வருது. என் அண்ணனை பார்த்து நீங்கள் இந்த வார்த்தையே சொல்லுவியாடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சட்டையை பிடிச்சி லிங்கத்துக்கு சட்டையை பிடிச்சி உருப்புறாங்க. என்னையே சட்டையை பிடிச்சி இழுப்பியா, நான் விடுவேனா அப்படின்னு வந்து நம்ம சிவாயை அடித்து விழுக்கிறாங்க. அப்படி மாற மாற சண்டை வச்சுக்கிறாங்க. மாற மாற சண்டை வச்சு அடித்து சாகட்டும், நமக்கு அதுதானே வேணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சந்தோஷமா நிற்கிறாங்கங்க நம்ம புவனேஸ்வரி. இப்படி அடிச்சுக்கிட்டே சாவுங்கடா, எனக்கு தேவை ரகுராம் காலம் ஃபுல்லாக வந்து ஜெயிலில் வந்து களி திங்கணும், எனக்கு அதுதான் தேவை, இப்போ அது நடந்தா சரி அப்படின்னு யார் இருந்தாலும் போனால் நமக்கு என்ன அப்படின்னு வந்து புவனேஸ்வரி ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. அதோட பார்த்தோம்னா லிங்கம் போய் வந்து சொல்கிறாங்க, இந்த பாருங்க எந்த ரிப்போர்ட்டும் வந்து கிடைக்கக்கூடாது, இந்த மாயா கையில் என் பொண்ணோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு போகக்கூடாது அப்படின்னு வந்து ஸ்டேஷனில் சொல்கிறாங்க. என்னையா பேசுகிற, யார் கேட்டாலும் இதை கொடுக்கணும், இது எங்கள் டியூட்டி அப்படின்னு சொல்லிட்டு மாயா கையில் தூக்கி கொடுக்குறாங்க. மாயா கண்டுபிடிக்கிறாங்க. அதில் வந்து தலையில் காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு மென்ஷன் ஆயிருக்கு. அப்போ இது கொலை தான், தற்கொலை கிடையாது அப்படின்னு வந்து முடிவாராங்க. இது கொலையா அப்படின்னு வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க நம்ம லிங்கம். என் பொண்ணை வந்து தற்கொலை செய்துக்கிட்டானிலாம் நினச்சேன், அவளோட சாவுக்கு அந்த ரகுராமும் சீனுவும் தானே காரணம்னு எழுதி வச்சிருந்தா, ஆனால் இப்போ கொலைனா என் பொண்ணை கொலை செய்ய அளவு படுபாவி யார் இருக்கா அப்படின்னு வந்து என் அநியாயமாக என் பொண்ணை கொன்னுட்டீங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம லிங்கம் வந்து கதறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம மாயா இதுக்கெல்லாம் யார் காரணம்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு வந்து நம்ம புவனேஸ்வரி எப்போ தனியாக சிக்குவா அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. ஒரு மரத்தில் கெட்டி வச்சு இப்போவே தீயிட்டு உன்னை கொளுத்திடுவேண்டி, நீ இப்போ உண்மையை சொல்லுவியா என்னது அப்படின்னு வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்க நேரம் குறைவு, இதில் இவளோட வாக்குமூலத்தை நம்ம வாங்கிக்கிட்டா போதும் அப்படின்னு வந்து நம்ம மாயா நினைக்கிறாங்க. அதோட தீயை கொண்டு வந்து இப்போ உன்னை நான் தீயிட்டு எரிச்சிடுவேன், நீ இப்போ உண்மையை சொல்லு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம சொல்லுறாங்க. அதை வாக்குமூலமாட்டு நம்ம சிவா வந்து செல்லில் ரெக்கார்ட் பண்ணிடுறாங்கன்னே சொல்லலாம். நான் தான் வந்து சாருவை ஆள் வச்சு கொன்னேன், எனக்கு ரகுராம பழி வாங்கணும்னு திட்டம், ரகுராம பழி வாங்குறதுக்கு யூஸ் பண்ண பகடக்கா தான் நம்ம சாரு. அவள் வந்து கொன்னா அவள் கையில் அந்த லெட்டரை தூக்கி வச்சு அவளை தூக்கில் தொங்க போட்டுட்டானா ரகுராம் காலம் ஃபுல்லாக ஜெயிலில் அந்த சீனு கூட சேர்ந்து களி திங்க வேண்டியதான், அதுக்காக தான் நான் இந்த வேலையை பண்ணினேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அப்படியே ஆடி போகிறாங்க லிங்கம். நீ வந்து ரகுராம பழி வாங்குறதுக்கு என் பொண்ணோட உயிரை பறிப்பியா, நானும் உன் கூட சேர்ந்ததுக்கு தண்டனை தான் இப்போ என் பொண்ணு உயிரே பறிச்சிடுச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல லிங்கம் செம்ம கோவையா கோவமா இருக்கிறாங்க. அதோட சாட்டை எடுத்து நம்ம புவனேஸ்வரி ஐயா அடிச்சு வெளுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்னோட மக உயிர் அந்த ரகுராம பழி வாங்குறதுக்கு நீ பகடக்காயை யூஸ் பண்ணியா, அது எப்படி நான் உனக்கு முன்னாடி தானே நான் வந்து நீ எங்கே போனாலும் ரகுராம் வந்து தோக்கணும் நீ ஜெயிக்கணும் அப்படின்னு வந்து நினச்சிட்டேன். ஆனால் ரகுராமுக்கு நல்ல மனசை புரிஞ்சிக்காம உனக்கு நான் சப்போர்ட் பண்ணேன்ல, அதனால இப்போ என் மக உயிரையே நீ எடுத்துட்டா, நீ எப்படிப்பட்டவான்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இப்போ எல்லாத்தையும் இந்த வீடியோவில் இருக்குல்ல ரகுராம் சகலையை இப்போ வெளியே கொண்டு வரணும், அதுதான் வேணும், அந்த நல்ல மனுஷர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அநியாயமா அவர் வந்து ஜெயிலில் தண்டனை அனுப்பிக்காரு அப்படின்னு வந்து நம்ம லிங்கத்துக்கு வாயிலிருந்தே வர வச்சுட்டாங்க. அதோட கோர்ட்ல வந்து கொண்டு போறாங்க. நம்ம புவனேஸ்வரி வந்து இல்லை நான் வந்து என் காரணம் இல்லைன்னு சொன்னாலும் அந்த சிவா அந்த எவிடன்ஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா, அதை வந்து போட்டு காட்டுறாங்க. இதை பார்த்த உடனே அரண்டு போறாரு நம்ம ரகுராம். சாருவை யார் கொலை பண்ணாலும் அவர் நம்ம வீட்டு பொண்ணு, அதனால கண்டிப்பா அவளுக்கு வந்து தண்டனை கிடைச்சே ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் ரகுராம் உங்களை தெரியாம நான் வந்து தப்பா நினைச்சுக்கிட்டேன், நீங்க என்னை பொறுத்தவரையில உயர்ந்த இடத்துல இருக்கிறீங்க, நான் தான் உங்களை வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து லிங்கம் அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராம வந்து கையெடுத்து கும்பிடுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம பத்மாவுக்கு வந்து புரிஞ்சு போச்சு, நம்ம இந்த மாயாவோட வாழ்க்கையை நாசம் ஆக்கணும் அப்படின்னு வந்து என்னென்னமோ பண்ணி சாருவை மருமகளாக்கணும்னு பார்த்தோம். கடைசியில் இந்த புவனேஸ்வரி சாருவை இப்படி வந்து அநியாயமாக கொலை பண்ணிட்டா. ஆனால் என் பையன் வெளியே கொண்டு வரணும்னு என் மருமக மாயா முயற்சித்ததுனால தான் இப்போ வெளியே வர முடிஞ்சு, இப்படிப்பட்டவளை நான் வந்து எந்த பாடுபடுத்திட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம பத்மாவும் தெரிஞ்சுறாங்கங்க. அவங்கள நம்ம மாயா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடு மாயா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்கங்க. அதோட பார்த்தோன்னா லிங்கம் வந்து நம்ம புவனேஸ்வரிக்கு எதிராக வந்து கிளம்பிட்டாங்கன்னே சொல்லலாங்க.